அறுநூற்றம்பதுங்களா? சவுண்டு வருங்க இதுலேயுமே. ஏய், சரியான மழை நைட்டு அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். கோயிலுக்கு வெளியே தான் நின்றுட்டுருக்கிறேன் நான். இங்கே பாருங்க, கடல் ஓரத்தில் நின்றுட்டுருக்கிறேன். அவங்களாம் உள்ளே போயிருக்கிறாங்க. பாருங்க, கோயில் தெரியுதுங்களா? காலையில் ஒரு அஞ்சு மணிக்கே என்னமோ விடிக்காலையில் கிளம்பி வந்தோம் அந்த ரூமில் இருந்து. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ பின்னாடி பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாங்க பாருங்கள். நேற்று வந்தப்போ கூட அவ்வளோ கூட்டம் இல்லை, ஆனால் இப்போ அதிக பேர் வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அழகாக தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து படகு வந்து அந்த இடத்துல வந்து இருந்து கூட்டிகிட்டு போவாங்களாமா. பாருங்க, கப்பல் சூப்பராக இருக்குங்க. ஆனால் கூட்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அது கொஞ்சம் அதிகமாக கூட்டம் தான் இருக்கிறாங்க. பாருங்க, வேகம்ல இந்த இடத்துல வந்து நிற்கிற இடம். பின்னாடி வே நல்லா இருக்கு பாருங்க. அந்த இது மேகம் பார்த்தீங்களா எப்படி அழகாக தெரியுதுன்னு பாருங்க. இதே ராக்கெட்டில் போகிற மாதிரி தெரியுது மேலே. சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஏழு மணி. ஏழு மணி கூட ஒன்றும் ஆகலை, ஆக போகுது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவங்களுக்கு இந்த கழிக்க வேண்டியதெல்லாம் இங்கே தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நைட்டெல்லாம் ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். விடிய விடிய மழை, இடி வேற, சரியான மழை நைட்டு. அது கடல் ஓரத்தில் இருந்தங்காட்டி பாருங்க நல்லா கச்ச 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 கச்சன்னு இருக்கு. பார்த்தீங்களா, சிலம்லாம் நிறையா இருக்க மாட்டேங்குது.
காலையிலேயே லைனில் நின்றுக்கிறாங்க, குளிக்கிறதுக்குலாம் லைனில் நின்றுக்கிறாங்க. மழை பாருங்க, மழை பெஞ்சு உங்களுக்கு உட்கார முடியாமல் எப்படி இருக்குன்னு. சரியான மழைங்க. பார்த்தீங்களா சாமி கோயில் அழகாக தெரியுதுங்களா? சாமி கோயில் உள்ளே போக முடியல என்னால். அதனால் சின்ன அப்டேட் தரக்காக ஒரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முன்னு தெரியுதுங்களா? ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ராமேஸ்வரம் கோயில் கோபுரம் நல்லா தெரியுதுங்களா? இது வந்து கிழக்கு வாசல், கிழக்கு வாசல்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சைடு போனால் அங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்கு பாருங்கள். அந்த சைடு போனால் தெற்கு வாசலுங்களாமா. இந்த சைடு ரைட் சைடு போனால் வடக்கு வாசலுங்களாமா. ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. இங்கே பாருங்க தேர் பார்த்தீங்களா? இந்த சைடு பாருங்கள், கடை வீதியெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா என்னமோ சொன்னார் இவர். ஏன்னா இது ஆயிரத்தி முந்நூறுரூவா தானுங்க இது?
ஆயிரத்தி எட்நூறுபா.
ஆயிரத்தி எட்நூறுவாங்களா?
இந்த மாதிரினா ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ
சின்னதுன்னா எட்நூறுபா, முந்நூறுரூவாய்க்கு இருக்குது, ஐநூறுரூவா.
சரி சரிங்க.
இதெல்லாம் மீடியம் சைஸ்
மீடியம் சைஸுங்க.
அறநூற்றம்பது.
ஏ சூப்பராக இருக்குண்ணா. ஓகேங்கண்ணா, ஓகே. பார்த்தீங்களா சவுண்டு பார்த்தீங்களா எப்படி கேட்குதுன்னு? ஆனால் வந்து சங்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியிலோட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. தனுஷ்கோடியில் ஆயிரத்தி ஐநூறு என்னமோ சொன்னாங்க. ஏன்னா கடலோரத்தில் இருக்கிறங்காட்டி அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறாங்க, அறுநூறுவா சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயே சவுண்டு வந்து அதிகமாக கேட்குது பார்த்தீங்களா நீங்கள்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மழை பாருங்க, ஒரே தட்டி எடுக்குது மழை. கடலோரத்தில் தான் இருக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இதாகுதுன்னு பார்த்தீங்களா? மழை தட்டி எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போயிருக்கிறாங்க, இனிமேல் தான் வந்து கிளம்பணும். சார்ஜர் வேறு இன்னும் நாலு பாயிண்ட் தான் இருக்குது. மழை வேறு தட்டி எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. எப்படி கார் ஓட்டிகிட்டு வர்றதுன்னே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பலான்னு வந்து வண்டி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மழை பாருங்க ஃபுல்லாக வந்து தட்டி எடுத்துட்டு இருக்குது. பாருங்க, உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா? அது இங்கே பாருங்க, இதை மழை வரும் தட்டி எடுத்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.